எல்லாத்தையும் அடைய முடியாது. நிம்மதியை கெடுப்பது சுகம், உறவை மகிழ்ச்சியை தருவது சொந்த பந்தம் என்று கூறி நிறை நன்றி.
மிக மிக சிறப்பாக வேணுகோபால் ஐயா அவர்கள் பணம் வச்சுக்கிட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது, சொந்த பந்தம் தான் பெரிதும் தேவை, சொத்து சுகமே என்ற அடியில் நிறைவு பேச்சாளராக பேச வருகிறார் திருமதி தபசம் அவர்கள். அவர்களை பலத்த கரவொலி எழுப்பி அன்பு பாராட்டி அழைக்கிறேன்.
நடுநிலை வழுவாத tamil வேந்தர்களின் வழிவந்த எங்கள் மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களே,
இப்பதான் நடுவரை பத்தியே பேசியிருக்கிறாங்க. அஞ்சு அஞ்சு பத்து எங்க ஆசிரியர் சங்கம் தான் கெத்துன்னு இப்பதான் நிரூபிச்சிருக்காங்க.
இந்த சிறப்பு நிகழ்ச்சியை மேலும் சிறப்பாக்க வருகை தந்து கொண்டிருக்கும் சிறப்பு விருந்தினர்களே, விருது பெற்றிருக்கும் நல்லாசிரியர்களே, வெற்றி எங்களுக்குத்தான் என்று வெள்ளந்தியாய் நம்பி அமர்ந்து கொண்டிருக்கும் என் எதிரணி தோழமைகளே மற்றும் அன்பிற்கினிய என் ஆசிரியர் சகாக்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் என் இனிய வணக்கங்கள்.
உண்மையிலேயே ஒரு பீரங்கி குண்டு முழங்குவதை போல தபசம் முழங்குறார். நல்லா பாராட்டலாம், கைத்தட்டல.
மிக்க நன்றிங்க ஐயா.
மேடைக்கு முன்னாடி வந்து நின்று பார்த்தா தான் தெரியும். ஒரு முறையில நான் பேசுறதுக்கு போனேன், ஒரு தற்கொலை பண்ணிக்கிற போறவன் திரும்பி வந்துட்டான். ஏன்டான்னு கேட்டேன், இப்படி பேசுற நீயே உயிரோட இருக்கும்போது நான் ஏன்டா தற்கொலை பண்ணிக்கணும்னு சொல்லி. ஒரு ஊர்ல பேசுறதுக்கு போனா பின்னாடி தசரதையா பார்த்துட்டு முன்ன வந்து கத்தி காட்டினான். ஏன்டான்னு, உன்னை ஒன்னும் சொல்ல வாத்தியார, உன்னை கூட்டின்னு வந்த தசரத வாத்தியார் எங்க இருக்கிறாரு போய் பார்க்கணும்னு. அப்படியெல்லாம் ஒரு சங்கடத்தை உருவாக்க மாட்டார்கள் இந்த பேச்சாளர்கள். பேசுங்கம்மா.
ஐயா, இன்றைய தலைப்பு இன்றைக்கு பெரிதும் தேவை சொத்து சுகமா சொந்த பந்தமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா உறுதியா சொத்து சுகம் தாங்க ஐயா.
ஆ ஆ
அதனாலதான் கிராமத்து பக்கம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, நல்ல நெல்ல கூரை மேல போட்டாக்கா அம்மா அக்கா ஆயா எல்லாம் வரும் அப்படின்னு.
சொல்லுங்க. ஆ
கிராமத்து பக்கம் சொல்றாங்கன்னா அதுல அர்த்தம் இல்லாம இருக்கும் சரிங்களா?
ஆ
சரி, ஒரு முதியவர்கள் வளமாக நலமாக நிம்மதியாக வாழ எது தேவை? சொத்து சுகமா, உடல் ஆரோக்கியமா, சொந்த பந்தமா அப்படின்னு ஒரு ஆய்வு கேஸ் ஸ்டடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடத்துறாங்க.
சரி
அந்த ஆய்வோட முடிவு என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சரி.
சொத்து சுகம் தாங்கய்யா.
ஆ
அப்பதான் அந்த வயதானவர்கள் தங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா தாங்களே போய் மருத்துவமனையில சேர்ந்து பார்த்துக்க முடியும்.
ஆ ஆ
அட்டெண்டர் கூட வேண்டாம், நீங்க debet கார்டை மட்டும் கொடுங்க, நாங்க நோயாளியை தங்கமா பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்ற பல பல்நோக்கு மருத்துவமனைகள் இப்ப வந்துடுச்சு.
ஆ ஆ மொத்தம் சுரண்டிடுவான் அந்த ஏடிஎம்ல இருந்து.
என்னங்கய்யா பண்றது? பெத்தவங்களாம் பெத்தவங்களை தவிக்க விட்டுட்டு பல குழந்தைகள் யூஎஸ் யூரோப்னு போய் செட்டில் ஆயிடுறாங்க.
இவன் வீட்டிற்கு அன்னை இல்லம் என்று பெயர் வைத்திருக்கிறார்.
காசு இருக்கு, அன்னை இருப்பது
இவர்கள் அன்னையும் தந்தையும் இருப்பது அனாதை இல்லம் என்றால் எப்படி வாழ்க்கை சிறக்கும்?
அந்த வயதான காலத்தில் அவர்களுக்கு உண்மையான ஒரு அரணாக இருப்பது அவங்க கையில இருக்க அந்த நாலு காசும் சொத்து சுகம் தாங்க ஐயா. இந்த தகவலை கூட நான் சொல்லல, மதிப்பிற்குரிய திரு கலியமூர்த்தி ஐபிஎஸ் ஐயா அவர்கள் தன்னுடைய உரையில பதிவிட்டிருக்காரு. ஒரு பெரிய மனுஷன் ஒரு ரிசர்ச் பேப்பரை படிச்சு சொல்றாரு, அதுல உண்மை இல்லாமையா இருக்கும். நடுவர் அவர்களே, ஒரு பெரிய மனுஷன் ரிசர்ச் பேப்பரை படிச்சு சொல்றாரு திரு கலியமூர்த்தி ஐபிஎஸ் அவர்கள், அதுல உண்மை இல்லாமையா இருக்கும்.
ஆமாமா.
சரிங்களா? இன்னும் சொல்ல போனா நல்ல ஓய்வூதியம் வாங்குற முதியவர்கள் யாரையாவது நம்மளால முதியோர் இல்லத்துல பார்க்க முடியுங்களா?
ஆ. இல்ல.
முடியாது. அப்ப இதுல இருந்தே தெரியலையா இவங்க எது முக்கியம் அப்படின்னு?
நம்ம அதுக்கு தானம்மா பென்ஷனுக்கு போராடி இருக்கிறோம். பென்ஷன் இருந்தா பெண்ணையும் நம்ப தேவையில்லை, தன்னையும் நம்ப தேவையில்லை.
ஆமா,
பென்ஷனை மட்டும் நம்பலாம்.
கரெக்ட் கரெக்டுங்கய்யா.
அதுக்குதான் சிபிஎஸ் ஊழியர் போராடி இருக்கிறோம் நம்ம. ஆ, ஆ,
ஆமா, இப்போ ஒரு மனுஷன் நிம்மதியா சந்தோஷமா வாழலாம் அப்படின்னா அவரை எப்படி சொல்லுவோம் நடுவர் அவர்களே?
ஆ.
நல்லா இருக்கான்னு சுகமா இருக்காயா அப்படின்னு சொல்றோம்.
சுகமா.
இப்ப அப்படியே தலைப்பை பாருங்க, அந்த சுகமே சொத்துக்கு பின்னாடி தானே வருது.
ஆ, ஆ,
சொத்து சுகம் இருந்தா சுகம் ஆட்டோமேட்டிக்கா பின்னாடி வந்துடும்.
ஆ, ஆ, ஆ.
பந்த சுகம், சொந்த சுகம் அப்படின்னு சொல்றோமா?
பந்தம் பிடிக்கிறதுக்கு கூட வரமாட்டான்றான்.
ஆமா, சொல்லும் போது என்ன சொல்றோம்?
ஆ,
சொத்து சுகம். அந்த சுகமே சொத்து இருந்தா பின்னாடி தானா வந்துடும்.
ஆ, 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 ஆ,
உண்மைதானுங்கய்யா? எங்களுடைய அணி தலைவர் மதிப்பிற்குரிய கவிஞர் பாரி அவர்கள் பேசும்போது சொன்னார், நல்லதொரு வீணை செய்து அது நிலம் கெட புழுதியில் எறிவதுண்டோடி, சொல்லடி சிவசக்தி என்னை சுடர்மிகும் அறிவுடன் ஏன் படைத்து விட்டாய் அப்படின்னு பாரதிய புலம்ப வச்சதே இந்த சமூகம் தானே.
ஆ, ஆ, ஆ. சரி.
அவர்கிட்ட காசு இருந்தா நம்ம அப்பவே அவரை மதிச்சிருப்போமே, சரிங்களா?
ஆ,
அதெல்லாம் ஒரு புது கவிஞன் இப்படி எழுதினான். பாரதி இறந்தது கோயில் யானையால் அல்ல, பாரதி இறந்தது கோயில் யானையால் அல்ல, சோறு இல்லாத ஒரு வீட்டு பானையால் என்று.
ஆ. வறுமையிலேயே வாடி வறுமையிலேயே செத்து போன புலவன் பாரதி. ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிடுமா, ஒரு நிமிஷம் மன்னிக்கணும், இந்த நேரத்தை நான் உங்களுக்கு தரேன். இல்ல, பாரதி வறுமையிலேயே வாடி செத்து போன புலவன் என்பதற்கு ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்கிறேன் நண்பர்களே. ஏன்னா நான் பாரதியை பற்றி ஆய்வு செய்தவன் என்கின்ற காரணத்தால சொல்றேன். பாரதி பட்டினியில் இருக்கிறான். அவன் மனைவி நொய்யரிசி வாங்கி வந்து பானையிலே வைத்து விட்டு ஆத்தங்கரைக்கு போய் தண்ணீர் கொண்டு வரலாம்னு நினைக்கிறான். பத்து நாள் பட்டினியா இருக்கிறான் அந்த புலவன். சாப்பிடறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. வருகிறான். வந்து அங்கே காக்கைகளும் குருவிகளும் அவர்கள் வீட்டுக்கு முன்னாடி கொத்தி கொண்டிருக்கிறது. அப்ப அந்த நொய்யரிசியை பானையிலிருந்து எடுத்து அந்த காக்கைக்கும் குருவிக்கும் போட்டுவிட்டு, காக்கை குருவி எங்கள் ஜாதி, உயர் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்ற பாடலை ஒரு வீர புலவன் பாடினான் என்றால் வறுமையிலேயே வாடி வறுமையிலேயே செத்து போன புலவன் பாரதி. அது எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியாது. அப்படி ஒரு மா கவிஞனை இழந்தது அவரிடத்திலே சொத்து சுகம் இல்லாத காரணம் தானே. அருமை. பேசு.
இந்த செய்தியிலிருந்து தொடங்கலாம்னு நினைக்கிறேன். சொத்து இருந்தா சுகம் தானா பின்னாடி வந்துடும். சொத்து சுகம் தானே சொல்றோம். சோ சுகமே சொத்துக்கு பின்னாடி தான் வருது. உண்மையா சொல்லணும்னா சொந்தத்தால நொந்தோம், பந்தத்தால பாதிக்கப்பட்டவங்க தான் அதிகம். ஆனா என்ன, குத்துறதெல்லாம் ஊமை குத்து, உள் குத்து, அதனால வெளியே தெரிய மாட்டேங்குது நடுவர்களே. இந்த சொந்தம் எப்படிப்பட்டதுன்னா, நம்ம கிட்ட இருக்க நிறைய கூட நிறைவா சொல்ல மனசு இல்லாதவங்க சொந்தம். நம்ம கிட்ட இருக்க நிறைய கூட நிறைய சொல்ல மனசு வராதது சொந்தம்.
ஆ.
ஆனா குறையே இருந்தா கூட அதை நிறைவா பண்றது சொத்து.
ஆமா.
சரிங்களா? எதிரணி
ஆகவே ஆகவே
எனவே எதிரணியில் இருப்பவர்கள் மைக்குக்காக மை வாய்ஸை ஏமாத்தலாம். ஆனா இப்படி மனசாட்சியை ஏமாத்தலாமா? கஷ்டப்பட்டு எதுக்கு போனாலும் போட்டு பேசிட்டு இருக்கேன், கை தட்டினா நல்லா இருக்கும்.
ஆகவே
எதிரணியில் இருப்பவர்கள் மைக்குக்காக மை வாய்ஸை ஏமாத்தலாம். ஆனா இப்படி மனசாட்சியை ஏமாத்தலாமா நடுவர்களே?
ஆ.
எதிரணியில் இருப்பவர்களுக்கு அவசியம் தேவைப்படும் ஒரு அதிசய பொருள் டைம் மிஷின்.
ஆ.
அது எங்க விற்குதுன்னு சொல்லுங்க, நானாவது இஎம்ஐல வாங்கி கொடுத்துறேன்.
ஆ.
தயவு செஞ்சு எழுபது எண்பதுகள்ல இருந்து கொஞ்சம் டுவெண்ட்டி டூ கேக்கு டிராவல் பண்ணி வாங்க.
ஆ.
ஏன்னா எழுபது எண்பதுகள் எல்லாம் வீட்டுல ஒரு கல்யாணம் காட்சி, காது குத்து, நல்லது கெட்டது அப்படின்னா சொந்த பந்தம்லாம் ஒண்ணு ஒண்ணா கூடி உரல்ல அரிசி இடிச்சு பலகாரம் முடிச்சு மொட்டை மாடியில வடகத்தை காய வச்சு எட்டு நாளைக்கு சடங்கு பண்ணுவாங்க.
ஆ. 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 அது அந்த காலம்.
ஆஹ் ஆனா இப்ப அப்படி பண்ண முடியுமா?
முடியாது.
எட்டு நாளைக்கு சொந்தத்தை உள்ள விட்டா சடங்கு நடக்காது, சங்கடம் தான் நடக்கும்.
ஆ.
ஆமாதானே நடுவர் அவர்களே? இப்பெல்லாம் பெரும்பாலும் கல்யாணம்னா என்ன பண்றாங்க? ஹல்தி, மேந்தி, சங்கீத், ரிசப்ஷன்.
ஆ.
இதுக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் மேக்கப், அஞ்சு மணி நேரம் போட்டோ ஷூட்டு.
ஆ. அப்புறம் டேக்கப், அப்புறம் பிக்கப்பு.
ஆமா, இதெல்லாம் சிறப்பா நடத்தி கொடுக்க இதெல்லாம் சிறப்பா நடத்தி கொடுக்க ஒரு ஈவென்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி. இதுக்கெல்லாம் எது நடுவர் அவர்களே அவசியம் தேவை? பணம் தானே. அப்ப அந்த பணத்துக்கு அடிப்படையா இருக்க சொத்து சுகம் தான் முக்கியம்னு நாங்க யதார்த்தமா பேசுறோம். இதுல என்ன தப்பு இருக்கு?
ஆகவே
இறுதியா ஒரே ஒரு தகவல் நடுவர் அவர்களே, நிறைவாக, சரிங்களா?
நிறைவாக
ஆஹ் விருது பெற்ற எதிரணி தலைவர் மதிப்பிற்குரிய பார்வதி ஆசிரியர் அவர்கள் இருக்காங்க.
பாரதி.
நிறைய கணித ஆசிரியர் கூட இருப்பாங்க. A equal to B, B equal to C.
சரி. ஆ.
நாங்க சொந்த பந்தம் வேண்டாம்னு சொல்லல, சொந்த பந்தம் தேவையில்லைன்னு சொல்லல.
ஆ. ஆ.
ஆனா அந்த சொந்த பந்தத்துக்கே சொத்து சுகம் தான் தேவைப்படுது.
சபாஷ்.
அதனால எங்களுக்கு பி வேணும்னா இதுக்கு சி வேணும்.
ஆ.
அதனால A equal to B, B equal to C. உண்மையா சொல்ல போனா என்னோட எதிரணி தோழமைகளை நினைச்சு எனக்கு பாவமா தான் இருக்கு.
ஆ.
ஏன்னா இப்பெல்லாம் பத்திரிகையில பேர் எழுத கூட நேரம் இல்லாத இந்த சொந்த பந்தங்களுக்கு பரிந்து பேசுறதுக்காக வந்திருக்காங்க.
ஆ.
முன்னாடிலாம் பத்திரிகை எடுத்துட்டு போயிட்டு வீடு வீடா பெண் எடுத்துட்டு போயிட்டு பழனிசாமி மற்றும் குடும்பத்தினர், தேவசகாயம் மற்றும் குடும்பத்தினர்,
ஆ. இப்பதான் வாட்ஸ்அப்லயே அனுப்பிச்சிடறோம். வாட்ஸ்அப்லயே வேற மொழி வேற போடுறாங்க.
ஆமா, அப்துல் அப்துல் ஹைதர் மற்றும் குடும்பத்தினர்னு அன்பா எழுதுவோம்.
ஆகவே ஆ.
இப்பெல்லாம் பிரிண்ட். Your name in our heart அப்படின்னு வாங்க. ஆனா நம்ம பேரை கேட்டா டக்குன்னு சொல்ல கூட வராது. இதுதான் அவர்களே இன்னைக்கு யதார்த்தம். சரிங்களா? இப்படியெல்லாம் நாங்கள் பேசுவதால் நாங்கள் ஏதோ சந்தர்ப்பவாதிகள் என்று குற்றம் சாட்டப்படலாம். நாங்கள் சந்தர்ப்பவாதிகள் அல்ல, யதார்த்தவாதிகள். யதார்த்தவாதிகளும் தானாக உருவாவதில்லை, இந்த சமூகத்தால் உருவாக்கப்படுகிறார்கள். எனவே நடுநிலையின் உருவமான நடுவர் அவர்களே, நீங்களும் மிக யதார்த்தமாக எந்த மாயாஜால சொற்களிலும் உணர்ச்சி சுழற்சியிலும் சிக்கிக் கொள்ளாமல் இன்றைக்கு பெரிதும் தேவை சொத்து சுகம்தான் என தீர்ப்பளித்து எங்கள் அணியை வெற்றி பெற செய்வீர்கள் என நம்பி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றிகள் நூறு கூறி என்னிடம் அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
வருங்காலத்தில் மிக சிறந்த பட்டிமன்ற பேச்சாளராக கவசம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த pattimandram ஒரு நல்ல பேச்சாளரை உருவாக்கி இருக்கிறது என்கின்ற மகிழ்ச்சி ஆசிரியர் சங்கமத்திற்கு உண்டு. நல்ல பலத்த கரவொலி எழுப்பி நேரத்தினுடைய அருமை கருதி அவர்களை வாழ்த்தி பாராட்டி இன்றைக்கு பெரிதும் தேவை சொந்த பந்தமே.